சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
இந்த குலதெய்வம் அப்படின்றதே யாருன்னா எல்லையில் நின்று காப்பது அப்படின்றது அர்த்தம். அதாவது குலதெய்வத்துக்கு என்னைக்குமே கட்டுப்பாடு இருக்கக்கூடாது. இப்பதான் எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா வாரத்துக்கு வாரம் குலதெய்வத்துக்கு போறேன், மாசத்துக்கு மாசம் குலதெய்வத்துக்கு போறேன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆனா குலதெய்வத்தை வழிபடக்கூடிய காலங்கள், குலதெய்வம்ன்றாலே அது காத்தல். அப்ப காத்தல் அப்படின்னா அதற்கு கட்டுப்பாடு இல்லாம வச்சாதான் நீங்க எந்த ஊருக்கு போனாலும் ஆபத்துல கூப்பிட்டா வரும்.
ம்.
குலதெய்வம் இருக்கிற இடம் நம்ம தோட்டம், வீட்டு வாசல்ல இருக்கிற ரெண்டு மாடம், அதுக்கப்புறம் அவருடைய எல்லை.
ம்.
சோ குலதெய்வத்தை மட்டும் தேடி போய் தான் கும்பிடணுமே தவிர அந்த கிரகத்துடைய மறுவடிவங்கள் இந்த பூமியில என்னவெல்லாம் இருக்கிறதோ அந்த பொருளை எல்லாத்தையுமே என்ன பண்ணுவாங்கன்னா வருடத்தின் முதல் நாள்ல பார்க்கணும் அப்படின்றது கட்டாயம். சுக்கிரனுடைய விருத்தியாக பூமியில என்னென்ன இருக்குன்னா அந்த பழங்கள் தான்.
ம்.
சோ அப்போ அந்த கண்ணாடி அப்படின்றது சுக்கிரன் தான். அப்ப இந்த பொருளை பார்த்து அந்த வருடத்தை அவன் தொடங்கும் பொழுது அவன் நினைக்கக்கூடிய இன்பம் அவனுக்கு அந்த வருடம் முழுவதும் கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை மட்டுமல்ல.
Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க ஸ்னேகா. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியோட சிறப்பு விருந்தினரா யார் பார்க்க போறோம் அப்படின்னா குருஜி sathyaseelan அவர்களை. வணக்கம் ஐயா.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயி நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
குலதெய்வம் வழிபாடு அப்படின்றத நம்ம சேர்த்திருந்தோம் இல்லையா?
ம் ம்
ஸோ குலதெய்வம் வழிபாடு வீட்டில் எந்த மாதிரி வழிபடணும்? நிறைய பேர் கண்ணாடி தண்ணீர்னு சொல்றாங்க, அதை தாண்டி படம் வச்சு கும்பிடலாமா?
ம் ம்
குலதெய்வம் தெரியாதவங்க எந்த மாதிரி கும்பிடலாம்?
பொதுவாமா இந்த குலதெய்வம் அப்படின்றது நம்மளுடைய இந்திய கலாச்சாரத்தில், அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும்னா தமிழகத்துடைய கலாச்சாரத்துல தான் ரொம்ப அதிகம். வேற யாருக்குமே குலதெய்வம் அப்படின்ற ஒரு பர்டிகுலர் விஷயமே கிடையாது.
ம்.
அதாவது குலத்தை காப்பது குலதெய்வம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
இத முன்னோர்கள் அப்படின்னு என்ன பண்றாங்கன்னா சொல்றாங்க. நம்மளுடைய முன்னோர்கள் இப்போ நல்லா கவனிச்சுக்கணும். இந்த நம்மளுடைய இந்த மன்னர்கால ஆட்சி முறை எங்க இருந்ததுன்னா நம்மளுடைய தமிழகம் இந்தியா உட்பட்ட எல்லையில தான் அதிகமா இருந்ததுன்றது தெரியும்.
ஆமா.
இந்த மன்னர்களுடைய ஆட்சி காலத்துலதான் என்ன உருவாகி இருக்கிறது அப்படின்னா நிறைய சிவாலயங்களையும் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா தோற்றுவித்தார்கள். அதற்கு பிறகு வந்தவர்கள் தான் நாயன்மார்கள், நால்வர் பெருமக்கள், எல்லாருமே வந்திருக்காங்க.
ஓகே.
இப்போ இந்த குலதெய்வம் அப்படின்றது ஒவ்வொரு ஒரு தர்மத்தை பின்பற்றுபவர்களுக்கும் மாறுபடும். இப்ப வந்து ஒருத்தருக்கு அசைவ படையல் இருக்குன்னா அவருடைய பரம்பரை வந்து சத்திரிய குணத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறது அப்படின்றத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும்.
ஆ. ம்.
ஒருத்தருக்கு சாத்வீக தெய்வம் தான் இருக்குன்னா அவங்க வந்து அறிவு சம்பந்தப்பட்ட நிலையில் இருந்த குலத்தில் பிறந்திருக்கிறார்கள் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம்.
அப்போ அசைவ உணவை மேற்கொள்பவர்கள் எல்லோருக்குமே இந்த உடல் பலம், விவசாயம் இதை மையப்படுத்திய தெய்வங்கள். ஏன்னா அந்த வெயில்ல நிக்கணும்னா கண்டிப்பா நம்ம உடம்புக்கு தெம்பும் ஆற்றலும் நிச்சயமா தேவை இல்லையா?
கண்டிப்பா.
அப்ப கண்டிப்பா அது எங்க கிடைக்குதுன்னா அசைவ உணவுல இருந்து தான் கிடைக்குது. அந்த பாதுகாப்பை இப்போ ஒரு ஆர்மி ஆபீசர், போலீஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு என்ன சத்து இருக்கணும்? உடல் சத்து அதிகமா இருந்தாதான் எல்லையை காப்பாற்ற முடியும்.
கண்டிப்பா. ம்.
சோ இப்ப அவங்கள போய் நம்ம வெஜிடேரியன் சொல்ல முடியுமா?
முடியாது.
முடியாது. இப்போ எந்த வேலையுமே இல்லை, நான் அறிவை மட்டும்தான் பயன்படுத்துறேன், எனக்கு உடல் உழைப்பு கிடையாதுன்றவங்க அசைவம் சாப்பிட வேண்டிய அவசியம் அதிகம் இருக்காது.
ஓகே.
காரணம் என்னன்னா அவங்களுக்கு மூளை சம்பந்தப்பட்ட ஒர்க் தான். அப்ப அதை வந்து சைவத்திலிருந்து என்ன பண்ணிக்கலாம்னா எடுத்துக்கலாம்.
ம். எடுத்துக்கலாம்.
அப்போ ஒருவருடைய குலதெய்வம் அறிவு சம்பந்தப்பட்ட தொழில் நிலையில் இருந்தார்களா அல்லது உடல் சம்பந்தப்பட்ட தொழில் நிலையில் இருந்தார்களா என்று அந்த காலத்துல பிரிக்கப்பட்டது, வகுக்கப்பட்டது.
ம்.
இப்ப நம்ம என்னன்னா பெரும்பாலும் உடல் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு யாரும் முக்கியத்துவம் கொடுப்பது கிடையாது. ஏன்னா எல்லாருமே ஐடிக்கு போறோம், எல்லாருமே ஐஏஎஸ் படிக்கணும்னு ஆசைப்படுறோம், எல்லாருமே கவர்மெண்ட் ஜாப்பை தேடுறோம், எல்லாருமே அறிவு சம்பந்தப்பட்டு வந்திருக்கோமே தவிர உடல் சம்பந்தப்பட்டு இருக்கிறது வந்து ரொம்ப கம்மி தான்.
ம். ஆமா. கம்மி.
ஓகேவா? இப்போ இதுல இருந்து நம்ம என்ன சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னா, இந்த குலதெய்வம் அப்படின்றதே யாருன்னா எல்லையில் நின்று காப்பது அப்படின்றது அர்த்தம். அதாவது குலதெய்வத்துக்கு என்னைக்குமே கட்டுப்பாடு இருக்கக்கூடாது.
ம். ம்.
இப்ப உதாரணமா வந்து ஆஹ் ஒரு கருப்பசுவாமின்னு இருக்குன்னா அந்த காலத்துல பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து கோபுரமோ அல்லது வந்து பாத்தீங்கன்னா கேட்டோ போட்டு அடைச்சு பூட்ட மாட்டாங்க.
ம்.
அவர் வந்து தனியா ஊருடைய எல்லையில எந்த பாதுகாப்பும் பாதுகாப்பு கொடுத்துட்டு அவர் கட்டுப்பாடு இல்லாம தான் இருப்பாரு.
ம்.
அதனாலதான் குலதெய்வத்துக்கு என்ன இருக்காதுன்னா கூரை இருக்காது. கூரை இருக்காதுன்னா எதனால?
ம்.
அந்த வெயிலிலும் மழையிலும் அந்த உடல் தாங்குற அளவு சக்தி வேணும்ன்றதுனாலதான் நம்ம அசைவ படையிலே போடுறோம்.
ஆ.
அந்த தெய்வத்துக்கு நம்ம பலியே கொடுக்கிறோம், எல்லாத்தையுமே தாங்கணும் அந்த உடல்ன்றதால.
ஆமா. ம்.
அது போலவே அதை சார்ந்த மக்களும் அப்படிதான் இருப்பாங்க. அப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, குலதெய்வம் என்பது வெளியில் நின்று நம்மை காப்பது. குலதெய்வத்தை என்னைக்குமே என்ன பண்ணக்கூடாதுன்னா கட்டுப்படுத்தி ஒரு வீட்டுக்குள்ள கொண்டு வந்து அடைக்க கூடாது.
ஓகே.
இப்பதான் எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா வாரத்துக்கு வாரம் குலதெய்வத்துக்கு போறேன், மாசத்துக்கு மாசம் குலதெய்வத்துக்கு போறேன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆனா குலதெய்வத்தை வழிபடக்கூடிய காலங்கள் பௌர்ணமி காலம். அமாவாசை என்பது முன்னோர்கள், அது வீட்டுக்குள்ள வழிபாடு.
ஓகே. ம்.
குலதெய்வம் என்பது வீட்டிற்கு வெளியில் வழிபாடு.
ம்.
அப்ப பௌர்ணமிய குலதெய்வத்திற்கும் அமாவாசையை வந்து இறந்த முன்னோர்களுக்கும் நம் முன்னோர்கள் கரெக்டா பிரிச்சு கொடுத்திருந்தாங்க.
ம்.
அப்ப இந்த சித்திரை பௌர்ணமி, தைப்பூசம், ஆடி பௌர்ணமி இந்த மாதிரி நாள்ல மட்டும்தான் எல்லாருமே குலதெய்வத்தை போய் வழிபட்டாங்க.
ம். வழிபடணும். ம்.
வருஷத்துக்கு ஒரு முறை போயிட்டு வழிபட்டுட்டு வருவாங்க. இப்பதான் எடுத்த உடனே என்ன பண்றாங்கன்னா எல்லாருமே குலதெய்வம் குலதெய்வம்னு சொல்றாங்க.
குலதெய்வம்.
அப்போ குலதெய்வத்தை நீங்க ஒரு படமா வச்சு பூஜை ரூம்ல அடைக்கிறீங்கன்னும் போது நீங்க கூப்பிடுற நேரத்துல எல்லாம் அதால சுதந்திரமா செயல்பட முடியாது. இன்னைக்கும் விவரம் தெரிந்த முன்னோர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, குலதெய்வத்தை வீட்டுக்கு வெளியில ஒரு மரத்தடியிலேயோ ஒரு சிறிய கல்லாகவோ அல்லது தோட்டத்திலேயோ நிலை நிறுத்தி வைத்துதான் வழிபடுவார்கள்.
ம்.
ஏன்னா குலதெய்வம்ன்றாலே அது காத்தல். அப்ப காத்தல் அப்படின்னா அதற்கு கட்டுப்பாடு இல்லாம வச்சாதான் நீங்க எந்த ஊருக்கு போனாலும் ஆபத்துல கூப்பிட்டா வரும்.
ம்.
நான் சொல்றது உங்களால புரிஞ்சிக்க முடியுதா?
ம். புரியுது, புரியுது.
இப்ப நீங்க குலதெய்வத்தை வீட்டுல போட்டோ வச்சு நீங்க வெளில போறப்ப வீட்டை திறந்து வச்சுட்டா போறீங்க.
இல்ல, பூட்டிக்கிறோம்.
அப்போ அந்த இடத்துல குலதெய்வத்தை நீங்க ஒரு இடத்துல வச்சு கட்டுப்படுத்துறீங்கன்னு அர்த்தம்.
ஓகே.
அதனாலதான் குலதெய்வம்னு வரும்பொழுது இன்னைக்கும் நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, எல்லாருடைய குலதெய்வமே ஒரு காட்டுக்குள்ள தனியா, அது மனிதர்கள் நடமாட்டம் இல்லாத ஒரு இடத்தில் இருப்பதை தான் நம்ம குலதெய்வம்னே சொல்லுவோம்.
ம். ஆமா.
ஓகேவா?
ஓகே.
அது காளியாக, கருப்பனாக, வீரனாக. ஏன்னா ஆபத்துன்னு வருவதை காப்பாத்தணும்னா அப்ப அதுக்கு அந்த அளவுக்கு சக்தி இருக்கணும் இல்லையா?
ம்.
அதனாலதான் ஆயுதங்கள் ஏந்தி இது மாதிரி எல்லாம் காட்சி கொடுக்கறதுக்கான காரணம். அப்ப அப்படிப்பட்ட தெய்வத்தை நம்ம வீட்டுக்குள்ள வந்து லாக் பண்றதுன்றது சரியாக இருக்காது.
ஓகே.
அதை நம்ம முன்னோர்கள் பண்ணல. ஏன்னா படம் என்பது இன்றைய உலகத்தினுடைய பரிணாமம்.
ம். ம்.
ஆனா அன்றைக்கு என்னன்னா ஒரு கருங்கல், ஒரு செங்கல், ஒரு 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 தனியா ஒரு இடத்துல விளக்கேற்றி பந்தத்தை ஏத்தி வச்சு வழிபட்டதுதான் வழிபாடு.
ஓகே.
இப்படி இருந்த வரையும் அந்த தெய்வம் எல்லாத்துக்கும் உதவி பண்ணினது.
ம்.
அதே போல வீட்டுல வந்து மாடம் அமைப்பாங்க வாசல்ல, கவனிச்சு பார்த்திருப்பீங்க அந்த காலத்துல மாட விளக்குலதான் குலதெய்வம் தங்குதுன்னு சொல்லுவாங்க.
ம். மாடல். ஓகே.
அப்ப ஆறு மணி ஆச்சுன்னா மாட விளக்கு ஏத்துவாங்க.
ம்.
ஏன்னா அதுதான் குலதெய்வ மாடம்.
ம்.
அப்ப என்னன்னா அதை ஏன் வெளியில வச்சாங்கன்னா அந்த மாடத்தினுடைய அருளை தாண்டி வேற எந்த தீய சக்தியுமே வீட்டுக்குள்ள வராது அப்படின்றதுக்காக. அப்ப குலதெய்வம் இருக்கிற இடம் நம்ம தோட்டம், வீட்டு வாசல்ல இருக்கிற ரெண்டு மாடம், அதுக்கப்புறம் அவருடைய எல்லை.
ம்.
சோ குலதெய்வத்தை மட்டும் தேடி போய் தான் கும்பிடணுமே தவிர வீட்டுக்குள்ள வச்சு அடைச்சி வழிபடுறதுன்றது தவறு. இதுல பெரிய கொடுமை என்ன அப்படின்னா, இப்ப குலதெய்வத்தை விக்கிரகமா மாத்தி வீட்டுக்குள்ள வச்சு கொடுக்குறேன் அப்படின்ற தவறுகள் எல்லாம் நிறைய நடக்கும் பொழுது அப்ப என்ன ஆகும்னா, நம்ம தான் படத்திலேயே வழிபட்டுறோமே வீட்டிலேயே வழிபட்டுறோமேன்னு தேடி போய் வழிபடுவது தப்பாகுது.
ஓகே. ம்.
இப்போ உங்களுக்கு உடம்பு சரியில்லை, நீங்க வீட்டுக்கு ஐசியூவை மாத்துவீங்களா இல்ல ஐசியூ இருக்கிற இடத்துக்கு நீங்க போவீங்களா?
ஐசி இருக்கிறது.
அப்ப அதுக்குன்னு ஒரு வைப்ரேஷன் உள்ள இடம், அதற்குரிய ஆகம விதிகள், அதற்குன்னு சுதந்திரமா செயல்படுற இடத்துக்கு போனாதான் நமக்கு அந்த வைப் கிடைக்கும்.
ம்.
அதை வீடை வந்து நம்ம ஆகமமாவோ ஆலயமாவோ மாத்த முடியுமா? இல்ல அதை உங்களால கொடுக்கதான் முடியுமா சாதாரண மனிதனால்?
ம்.
நிச்சயமா முடியாது இல்லையா? அப்ப என்னன்னா குலதெய்வத்தை நாம் கட்டுப்படுத்தக்கூடாது. நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, குலதெய்வம் வெயில்ல இருக்கு நான் கூரை போடுறேன், அதுக்கு கோபுரம் எழுப்புறேன். நல்லா தெரிஞ்சுக்கணும், மனிதன் மனிதனாக வாழ்ந்து குலதெய்வமாக மாறி இருக்கிறான். அதற்கு கூரை இருக்காது.
ம்.
என்னைக்குமே சித்தர்களுக்கும் அதே போல குலதெய்வத்துக்கும் கூரையோ கோபுரமோ இருக்கவே இருக்காது. நான் சொன்னேன் இல்லையா, அந்த சாத்வீக தெய்வம்னு சொன்னேன் இல்லையா, மனிதனாக இல்லாமல் தெய்வமாகவே தோன்றியதற்கு தான் நமக்கு என்ன பண்ணிருப்பாங்கன்னா கோபுரம் இதெல்லாம் வச்சிருப்பாங்க.
ஆமா. ஆமா. போலாம். ம்.
அப்ப நம்ம பாரம்பரியம் எப்படின்னா, ஐயனார் கருப்பண்ண சுவாமி எல்லாம் கூரை இல்லாத தெய்வம் தான். அவங்களுடைய தன்மையே அப்படி இருந்தாதான் அதுக்கு வைப்ரேஷன் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம்.
அதிகம். ஓகே.
இப்ப நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா அங்க வந்து பூசாரிகள் தான் இருப்பாங்க. இப்ப நம்ம குல வழக்கம் பூசாரி தான் அப்படின்னா அந்த நடைமுறையை மாத்த கூடாது, ரெண்டையுமே போட்டு குழப்பிக்க கூடாது.
ம். ம். ஓகே.
அதனால குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்கணும்னா வீட்டிற்கு வெளியில் எழுந்தருளல் பண்ணி வழிபடலாம்.
அது
வாசற்படியில விளக்கு மாடத்தை குலதெய்வமாக நினைச்சுக்கலாம். கோவிலுக்கு தான் போகணும். நீங்க வீட்டுக்குள்ள குலதெய்வத்தை அடைச்சிங்கன்னா கட்டாயமா அது வந்து உங்க வாரிசுகளுடைய வாழ்க்கையை நிறைய அஃபெக்ட் பண்ணும்.
ஓகே. ம்.
வீட்டுல நிம்மதி இருக்காதுன்னே சொல்லலாம். ஸோ குலதெய்வத்தினுடைய பிம்பத்தையோ படத்தையோ எக்காரணத்தை முன்னிட்டும் வீட்டில் அடைக்க கூடாது. அது சிவனாகவே இருந்தாலும் சரி, யாராகவே இருந்தாலும் சரி, நீங்க நேரில் போய் வழிபடுறதுக்கு பேரு தான் குலதெய்வம்.
ஓகே. ஸோ சித்திரை திருநாள் அப்படின்னு சொல்லும் போது முன்னாடி இருந்த பழக்கத்தோட இப்போ ரீசெண்டாக இந்த கனி காணுதல் அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்ப வைரலாக வேற போயிட்டு இருந்தது.
ம் ம்
இந்த ஒரு விஷயம் வந்து சித்திரை திருநாள் தான் வழிபடுவாங்களா, இது குலதெய்வம் வழிபாடா, இது எதுக்காக வழிபடுறோம்?
ம் அதாவதுமா பொதுவா வந்து பாத்தீங்கன்னா சூரிய பகவானுக்குன்னு இரண்டு முக்கியத்துவமான நாட்கள் உண்டு. அதாவது சூரிய பகவான் நம்ம பூமியை நெருங்கி வரும் பொழுது சில வழிபாடுகளை செய்ய வேண்டியது அவசியம். அதுல ஒண்ணு தைப்பொங்கல், இரண்டாவது பாத்தீங்கன்னா இந்த சித்திரை திருநாள். பொதுவா நம்ம ஜோதிடப்படி பாக்குறோம்னா குலதெய்வத்தை குறிக்கிற கிரகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சூரிய பகவான் தான். இந்த சித்திரை திருநாள் அப்படின்றது குலதெய்வ வழிபாட்டுக்கும் மிக உகந்தது. அதற்கு அடுத்தபடியா உலகத்துல இருக்கக்கூடிய ஆதி தெய்வம், அதாவது ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு நிலை உண்டு. இப்ப நம்ம இந்து மதத்திலே ஐந்து வகையாக பிரிச்சிருக்கிறாங்க.
ம்.
சைவம், வைணவம், சாத்தம், கணாதிபத்தியம், கௌமாரம் இப்படின்னு இதையே ஐந்து வகையா பிரிச்சிருக்காங்க. அவங்க எந்த தெய்வத்தை முதன்மைப்படுத்துறாங்களோ அவர்களை அவங்க சூரியனுக்கு இணையா பார்த்து என்ன பண்ணுவாங்கன்னா வழிபடுவாங்க.
ம். ம்.
உதாரணமா இப்ப சைவம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சிவபெருமான் தான் அவங்களுக்கு முதன்மையான தெய்வம். அப்ப சித்திரை திருநாள்ல அவர் தான் அவங்களுக்கு ஆதி பகவானாக தெரிவார். அவங்கள வழிபடுவது அப்படின்றது வழக்கமாக இருக்கும். இந்த கனி காணுதல் அப்படின்ற நிகழ்வு எதனால் அப்படின்னா, எப்பொழுதுமே மனிதனுடைய மனிதனுக்கு மட்டும்தான் நவகிரகம் கட்டுப்பட்டது, வேற யாருக்குமே கிடையாது.
ம்.
ஆசையுள்ள மனிதன், பூமியில நல்ல வாழ்க்கையை வாழும் மனிதனுக்கு தான் இந்த ஜோதிடம், வாஸ்து, கிரகங்கள் அனைத்தும் செயல்படும்.
ம்.
அப்போ மனித வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஆசையை துறக்கிற மனிதனுக்கு இதெல்லாம் எதுவுமே என்னன்னா கிடையாது. அதே போல ஜீவராசிகளுக்கு, தாவரங்களுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ண முடியாதுன்னா ஜோதிடமோ ஜாதகமோ பார்க்க முடியாது.
முடியும். ஓகே.
அப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இன்பம் துன்பம் இது யாருக்கு பொருந்தும்னா ஆசையுள்ள மனிதனுக்கு தான் பொருந்தும்.
ம்.
அப்போ பிறக்கின்ற வருடம் வந்து இன்பமா இருக்கணும் அப்படின்னா மனித வாழ்க்கையில இருக்கிற சுவையிலேயே ரொம்ப இன்பமான சுவை எதுன்னு சொல்லுவாங்கன்னா இனிப்பு தான்.
ஓகே.
அதுல குறிப்பா அந்த இனிப்பும் புளிப்பும் இது ரெண்டும் இணைந்த சுவையை என்ன சொல்லுவாங்கன்னா ஜோதிடத்துல சுக்கிரன் அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்போ சுக்கிரனை தான் நம்ம மகாலட்சுமி அப்படின்னு சொல்றோம். முகம் பார்க்கும் கண்ணாடியை தான் மகாலட்சுமின்னு சொல்றோம். ஏன்னா நம்மளை அழகா காட்டி பிரதிபலிக்கிறது. அப்போ இந்த பிறக்கின்ற வருடம் வந்து முழுமையா ஒரு லட்சுமி கடாட்சத்தோட இருக்கணும். அதுல வந்து இந்த பொருள் வாழ்வுன்னு இருக்கு இல்லையா, இது பூமிக்கே பிரதானமான ஒண்ணு. அப்ப பொருள் வாழ்வு இருக்குன்னா மனிதன் கிட்ட என்ன இருக்கணும்? இனிமை இருக்கணும், நிறைவு இருக்கணும். அப்போ அந்த கிரகத்துடைய மறுவடிவங்கள் இந்த பூமியில என்னவெல்லாம் இருக்கிறதோ அந்த பொருளை எல்லாத்தையுமே என்ன பண்ணுவாங்கன்னா வருடத்தின் முதல் நாள்ல பார்க்கணும் அப்படின்றது கட்டாயம். அப்போ இந்த இடத்துல வந்து இந்த சூரியன் வலுவாகும் பொழுது என்னென்ன தாவரங்கள் எல்லாம் என்னென்ன பழங்கள் எல்லாம் உற்பத்தி ஆகுது அந்த காலகட்டத்துல அப்படின்னு பார்த்தோம்னா, கரெக்டா சொல்லணும்னா இந்த மா பலா வாழை எப்போதுமே இருக்கும்.
பலா.
ஆனா மா பலா அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இந்த டைம்ல மட்டும்தான் நமக்கு கிடைக்கும்.
ம். ம்.
அப்போ இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா முப்பெரும் தேவியர்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
ஓகே.
மூன்று அதே போல வந்து பாத்தீங்கன்னா மும்மூர்த்திகளுக்காகவும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா எல்லாமே உலகத்துல மூன்று மூன்று மூன்றாக தான் என்ன செய்யப்படுதுன்னா வகைப்படுத்தப்படுகிறது.
ம். ம்.
இன்க்ளூடிங் பாலினம் முதற்கொண்டு மூன்றாகத்தான் என்ன செய்யப்பட்டிருக்குன்னா வகைப்படுத்தப்பட்டிருக்கிறது.
பிரிக்கப்பட்டிருக்கு. ஆமா.
இப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, பிறக்கின்ற வருடத்துல முதல்ல நம்ம என்ன பொருளை பார்க்கிறோமோ அது நம்மளுடைய வலது மூலையில் பதிவாகிறது. இப்ப சொல்லுவாங்க, ஒரு நாளினுடைய தொடக்கத்தை வலது கையிலேயோ அல்லது ஒரு நல்ல மங்களகரமான பொருளை பார்த்து நீங்க எப்படி தொடங்குறீங்களோ அந்த இடை அப்படிதான் இருக்கும்.
ம். ம். ம்.
இதோட சயின்டிபிக் ரீசன் என்னன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம கண்ணை இருட்டிலிருந்து விழித்து பார்க்கிற அந்த வெளிச்சத்தில் பார்க்கிற பொருள் இருக்கு இல்லையா, அது வந்து நம்மளுடைய ரைட் சைட் பிரெயின்ல ரிஜிஸ்டர் ஆகுது.
ம்.
ஸோ அப்ப என்னன்னா அதை கண்டினியூட்டியா இருக்கக்கூடிய பேசிக்கான மனிதர்களையும் பேசிக்கான குண நல நலன்களையும் அந்த நாள் முழுவதும் நம்ம பார்ப்போம், அந்த வருடம் முழுவதும் பார்ப்போம், அந்த மாதம் முழுவதும் பார்ப்போம் அப்படின்னு நம்ம என்ன பண்றோம்னா சொல்றோம்.
ஓகே. ம். ஓகே.
ஏன்னா ரைட் சைட் பிரெயினை குறிக்கிறது சூரியன். அப்போ மாதத்தின் முதல் நாள், நாளினுடைய தொடக்கம், அதே போல வருடத்தின் முதல் நாள், இதெல்லாம் யாரு கட்டுப்பாட்டுல இருக்குன்னா சூரியனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கு.
ம். ஓகே.
இதெல்லாம் நம்மளுடைய ரைட் சைட் பிரெயின் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கு.
ம்.
அப்ப மனிதன் பூமியில எதை இன்பம்னு சொல்றான்னா வீடு இருக்கிறத, நகை இருக்கிறத, பணம் இருக்கிறத, நிம்மதி இருக்கிறத தான் சொல்றான்.
ம்.
இதை எல்லாத்தையுமே கொடுக்கிறது, அனுபவிக்கிற சூழலை கொடுக்கிறது எல்லாமே சுக்கிரன் தான்.
ஆமா.
அப்போ சுக்கிரனுடைய விருத்தியாக பூமியில என்னென்ன இருக்குன்னா அந்த பழங்கள் தான். சோ அப்போ அந்த கண்ணாடி அப்படின்றது சுக்கிரன் தான்.
ம்.
அப்ப இந்த பொருளை பார்த்து அந்த வருடத்தை அவன் தொடங்கும் பொழுது அவன் நினைக்கக்கூடிய இன்பம் அவனுக்கு அந்த வருடம் முழுவதும் கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை மட்டுமல்லாத அதுதான் உண்மை.
ஓகே.
சோ அதனாலதான் தமிழ் புத்தாண்டை இப்படி நாம கொண்டாடுவதற்கான காரணம்.
ஓகே. கொண்டாடு. ஸோ இவ்வளோ நேரம் ரொம்ப அழகாகவும் தெளிவாகவும் மக்களுக்கு நீங்கள் எளிய முறையில் சொன்னீங்க குருஜி. ஸோ மிக்க நன்றி எங்கள் சேனலுக்கு வந்து.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.
Thank you.